ஐ சூப்பரா இருக்கே.
இங்க என்ன பண்ணி உட்காந்துக்கிறாவா? டேய் சுந்தரி, பார்த்து ரீல்ஸ் பாரு பைத்தியமா உனக்கு. வீட்டுல எவ்வளவு வேலை இருக்குது?
ஏங்க எனக்கு ஒரு சின்ன ஆசைங்க, நீங்க சொல்ற வேலை எல்லாம் நான் செய்யறேங்க.
சின்ன ஆசையா? அப்படின்னா ஆசை
இப்பதாங்க ஒரு ரீல்ஸ் பார்த்தேன்.
இப்பதான் இல்ல, எப்பவுமே ரீல்ஸ் தானே பாத்துக்கிற, அதுக்குன்னா இப்ப
ஏங்க அந்த ரீல்ஸ்ல வர மாதிரி நம்ம ரெண்டு பேரும் நடிக்கலாமா?
ரீல்ஸ் தானேம்மா. அடா கிறுக்கு பைய புள்ள, இதோ உன் ஆசை நடிச்சுட்டா போச்சு.
சரிங்க, இந்தாங்க போனை வாயில வச்சுக்கோங்க.
போன வாயில வச்சுக்கணுமா? சரி வாயில வச்சுக்கணும்.
சூப்பருங்க, சொல்றதை கரெக்டா புரிஞ்சுங்க. இப்ப என்ன தூக்குங்க.
என்ன சொன்ன? தூக்கணுமா?
ஆமாங்க, அந்த ரீல்ஸ்ல புருஷன் போனை வாயில வச்சுப்பாராம், பொண்டாட்டி இப்படி தூக்கிக்கின்னு இப்படி சுத்துவாராம்.
என்னது உன்னை தூக்கி நான் சுத்தணுமா? கேட்கும் போதே தலை சுத்துதே.
ஏங்க இந்த சின்ன விஷயத்த கூட உங்களால நிறைவேற்ற முடியாதா?
இதுவாடி சின்ன விஷயம், பெரிய விஷயம்.
என்ன சண்டை நடக்குதா? சரி வேடிக்கைனா பார்க்கலாம்.
இப்ப என்ன தூக்கிட்டு சுத்தாங்க, நடக்கிறதே வேற.
சரி சுந்தரிம்மா, ஆசைப்படலாமா? அளவுக்கு மீறலாம் ஆசைப்படக்கூடாதும்மா.
இதுக்கு மேல பேசியிருந்தா வேலைக்கு ஆகாது. இங்க வாங்க, போன வாயில வைங்க, என்ன தூக்கி சுத்துங்க.
அம்மா போன வாயில வச்சுக்கிறேன், உன்னை சுத்தி சுத்தி வரமா.
என்னண்ணா பொண்டாட்டி மேல இவ்வளவு பாசமாக்குறீங்க போலுக்குது.
ஏன்பா நீ வேற சும்மா இருப்பா.
எல்லாரும் முன்னாடி நீ அசிங்கப்படுத்துற. என்ன நீ தூக்கி சுத்துறியா இல்ல உன்னை நான் தூக்கி சுத்தட்டுமா?
என்னண்ணா இவங்கள தூக்கி சுத்தணுமா?
ஆமா சீனு, என் நிலைமை இப்படித்தான் போயினுக்குது.
யோ, அங்க என்ன வெட்டி பிச்சு பேசிட்டு இருக்க? நான் சொன்னது என்னாச்சு?
ஐயோயோ, இவ விட மாட்டா பழுத. அவசரத்துக்கு ஒரு கயிறு கூட காணுமே. ஆ சால் இருக்குது,
எதுக்கே அந்த ஷால் எடுத்த?
உன்னை தூக்கி சுத்தணும்ல, அதுக்கு தான். சந்தோஷமாமா உன் ஆசையை நிறைவேற்றுனா. என்னம்மா சுந்தரி கோவமாக்குற?
அத நான் சொல்றேன்னா இவங்க ஏன் கோவமாகறாங்கன்னு.
ஏன்பா? சரி நீ தான் சொல்லம்பா.
ஏன்னா நீங்க அவங்களை தூக்கி சுத்தல, நீங்க தான் அவங்களை சுத்தி சுத்தி வந்தீங்க.
அப்படியா சீனு? அம்மா போனை பத்திரமா வச்சுக்கம்மா, ஸ்டார்ட் பண்ணுமா.
யோ,
என்னம்மா அப்படி ஓடியாரு? என்னாச்சு?
எங்க போன்ல ஒரு ரீல்ஸ் பார்த்தேன்.
எது, புருஷன் வாயில போன் வச்சு பொண்டாட்டி தூக்கி சுத்துவாங்க அதானே?
ஆமாங்க, எப்படிங்க கரெக்டா சொன்னீங்க?
சரி, இப்ப என்ன பண்ணதுக்கு?
இந்தாங்க போன், என்ன தூக்கி சுத்துங்க.
அடி போடி, போன குடி.
ஐயோ, யோ, போன குடியா.